Hi friends, welcome to our channel Kalam Time Achievers. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, T N P S C group two and group ஃபோர்க்கான syllabus வந்து சேஞ்ச் ஆயிருக்கு. அதாவது புதிய பாடத்திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. புதிய பாடத்திட்டம்னா டோட்டலாகவே சேஞ்ச் பண்ணிட்டாங்களா அப்படின்னு கேட்டால் சிறிது மாற்றங்கள் வந்து இருக்குது. அது என்னென்னன்றதை பார்த்துருவோம். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தேர்வுக்காக எப்படி தயாராகிறது, எப்படி நம்ம படித்தா எப்படி வந்து ஈஸியாக கிளியர் பண்ணலாம், அப்படி சிலபஸ் சேஞ்ச் ஆகிருக்குன்னா எந்தெந்த ஏரியாவில் அதிகமாக கவனம் செலுத்தணும், எதை முதல்ல படித்து முடிக்கணும், இந்த மாதிரியானது எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம கவர் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ லாஸ்ட் வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். வாங்க போகலாம். இப்போது குரூப் ஃபோர் தேர்வுக்கான பணிகள் அதை குறித்து பார்க்கலாம். இதில் வந்து மொத்தம் எத்தனை கேள்விகள்ன்றதை முதல்ல கொடுத்துருப்பாங்க, பார்க்கலாமா? பொது அறிவுன்றது எழுபத்தி ஐந்து கேள்விகள். அதாவது ஜிகே சிலபஸ். ஜிகேலேருந்து நமக்கு எத்தனை மார்க் வரும் அப்படின்னா எழுபத்தி ஐந்து மதிப்பெண்கள் வரும். அதாவது எழுபத்தைந்து கேள்விகள் வரும். ஒவ்வொன்றுக்கும் ஒன்று புள்ளி ஐந்து மதிப்பெண்கள் கொடுப்பாங்க. அடுத்தது திறனறிவும் மனக்கறி மனக்கணக்கு நுண்ணறிவும், அதாவது எபிலிட்டி டெஸ்ட்டு ப்ளஸ் அது இல்லாமல் வந்து நம்மளுக்கு ஆப்டிடியூட் டெஸ்ட், இதெல்லாம் வந்து எத்தனை மதிப்பெண்களுக்கு இருக்கும்னா இருபத்தஞ்சு மதிப்பெண்களுக்கு இது மேக்ஸ்லேருந்து கேட்பாங்க. ஸோ வந்து இதில் உங்கள் மொத்தம் வந்து உங்களுக்கு நூறு மார்க். மற்றும் தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வு, இதில் வந்து உங்களுக்கு நூறு கேள்விகள். மொத்த கேள்விகள்னு பார்த்தோம் அப்படின்னா இரநூறு கேள்விகள். மதிப்பெண்கள்னால் முந்நூறு மதிப்பெண்கள். ஒவ்வொரு கேள்விகளுக்கும் ஒன்று புள்ளி ஐந்து மதிப்பெண்கள் வந்து கொடுப்பாங்க. ஸோ அந்த இந்த மொத்தமான இரநூறு கேள்விகள் அடங்கிய ஒரு தாள் தான் வந்து நம்ம எழுதக்கூடிய தொகுதி ப நாலுக்கான பணிகளுக்கான தேர்வு. என்ன தேர்வு? ஒருங்கிணைந்த குடிமைப்பணி தேர்வுகள் நான்கு, குரூப் ஃபோர் தேர்வுன்னு சொல்லக்கூடியது. ஸோ பார்க்கலாம், இதோட சிலபஸ் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பகுதி ஆ. பகுதி ஆன்றது வந்து நமக்கு பொது அறிவு சார்ந்தது. ஸோ வந்து இது பத்தாம் வகுப்பு தரம். ஏன்னா குரூப் ஃபோர் பணிகள் அப்படின்றது பத்தாம் வகுப்பு தரம். ஸோ வந்து பத்தாம் வகுப்புல வரைக்கும் இருக்கக்கூடியதை மெயினாக கவர் பண்ணணும். அதில் பொது அறிவு பகுதி தான் வந்து பகுதி ஆவாக இருக்குது. அது என்னன்னு பார்ப்போம். அதில் அலகு ஒன்று, அலகு இரண்டு இந்த மாதிரி பிரிச்சிருக்காங்க. அதில் அலகு ஒன்று பார்க்கலாம். அலகு ஒன்று என்னன்றது அப்படின்னா பொது அறிவியல். பொது அறிவியலேருந்து மொத்தம் நம்மளுக்கு எத்தனை கேள்விகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ஐந்து கேள்விகள். இந்த ஐந்து கேள்விகள்ன்றதெல்லாம் முதல்ல சொல்ல மாட்டாங்க. சயின்ஸில் எத்தனை வரும் அத்தனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளா வந்து ஒரு அனுமானமாக வந்து கெஸ் பண்ணுறதா அந்த மாதிரி தான் போயிட்டு. ஆனால் இனிமேல் வரக்கூடியதில் இத்தனை கேள்விகள் தான் இந்த யூனிட்லேருந்து நாங்கள் கேட்போம் அப்படின்றத அவங்களே என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா மென்ஷன் பண்ணிட்டாங்க. ஸோ பொது அறிவியலில் எத்தனை கேள்விகள் அப்படின்னா ஐந்து கேள்விகள். என்னென்ன சிலபஸ்னு பார்த்துடலாம். பேரண்டத்தின் இயல்பு, இயற்பியல் அளவுகளின் அளவீடுகள், இயக்கவியலில் பொது அறிவியல் விதிகள், விசை, அழுத்தம், ஆற்றல், அன்றாட வாழ்வியல் இயந்திரவியல், மின்னியல், காந்தவியல், ஒளி, ஒளி, வெப்பம் மற்றும் அணுக்கரு இயற்பியலின் அடிப்படை கோட்பாடுகளும் அதன் பயன்பாடுகளும், தனிமங்களும் சேர்மங்களும், அமிலங்கள், காரங்கள், உப்புகள், பெட்ரோலிய பொருட்கள், உரங்கள், பூச்சிக்கொல்லிகள், உலோகவியல் மற்றும் உணவில் கலப்படம், உயிரியலின் முக்கிய கோட்பாடுகள், உயிரினங்களின் வகைப்பாடு, பரிணாமம், மரபியல், உடலியல், ஊட்டச்சத்து, உடல்நலம் மற்றும் சுகாதாரம், மனித நோய்கள், சுற்றுப்புறச் சூழல் அறிவியல், அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தில் அண்மை கால கண்டுபிடிப்புகள் மற்றும் நடப்பு நிகழ்வுகள். அதாவது தொழில்நுட்பத்தில் அண்மை கால கண்டுபிடிப்புகள் இப்போ சயின்ஸ் சார்ந்து ஏதாச்சும் மருந்து கண்டுபிடிச்சிருந்திருக்கலாம், இந்த மாதிரியான கண்டுபிடிப்புகள். நடப்பு நிகழ்வுகள்ன்றது கரண்ட் அஃபேர்ஸ் சார்ந்து கரண்ட் அஃபேர்ஸ் சார்ந்து இந்த சயின்ஸில் ஏதாச்சும் கேட்டிருந்தாங்கன்னா அது சம்மந்தமான கேள்விகள். ஸோ இத்தனை டாபிக் நீங்கள் படித்தா தான் ஐந்து கேள்விகள். இத்தனை இப்போ பேரண்டத்தின் இயல்புனா அது எங்கே போய் படிக்கணும் அப்படின்றது தான் நமக்கு வேர் டு ஸ்டடி, அதை தனியாக கொடுப்போம். ஓகேங்களா? ஸோ பார்க்கலாம். இப்போ இந்த டாபிக்ஸ் எல்லாமே நமக்கு சிக்ஸ் டு டென்த்து புக்கில் எங்கெங்கே இருக்கோ அந்தந்த லெசன்ஸை ஃபுல்லாக நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ பேரண்டத்தின் இயல்புன்றது இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு பார்த்தோம் அப்படின்னா எயித்து புக்கில் நமக்கு அண்டம்னு ஒரு பாடம் இருக்கும், அந்த பாடத்தில் இது கவர் ஆகும். இந்த மாதிரி நிறைய பாடங்கள் இருக்குது, அது வேர் டு ஸ்டடியில் நம்ம கொடுப்போம். அடுத்த யூனிட் டூன்னு பார்த்தோம் அப்படின்னா புவியியல். நீங்கள் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகுறீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு சிலபஸ் தெரிஞ்சிருக்கணும். சிலபஸ் தெரிஞ்சால் தான் நீங்கள் வந்து கரெக்டாக அப்கிரேட் ஆகிட்டு படிக்க முடியும். இப்போ ஒன் உங்களுக்கு அப்படியே சிலபஸ் கேட்டோம்னா அப்படியே ஒப்பிக்க தெரியணும். யூனிட் ஒன்னா சயின்ஸு, யூனிட் டூன்னா நம்மளுக்கு ஜாகிரஃபி, யூனிட் த்ரீல நம்மளுக்கு வந்து ஹிஸ்ட்ரி, இந்த மாதிரி வந்து ஒப்பிக்க தெரியணும். பழசில் வந்து நமக்கு யூனிட் எயிட் தனியாக இருக்கும், யூனிட் நைன் தனியாக இருந்திருக்கும், அதுக்கப்புறம் ஹிஸ்ட்ரி வந்து தனியாக இருந்திருக்கும். ஆனால் இங்கே வந்து எல்லாமே ஓரளவுக்கு மெர்ச் பண்ணியிருப்பாங்க. அது என்னன்றதை பார்க்கலாம். புவியியல்ன்றது மொத்தம் ஐந்து கேள்விகள். அதுக்கான சிலபஸ் நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, அதுக்கு கீழே கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்மளோட டெலிகிராம் சேனலில் ஷேர் பண்ணிப்போம். ஸோ சிலபஸ் வந்து நம்மளோட டெலிகிராம் சேனலில் பார்க்கலாம். இப்போ இதில் என்னென்ன அப்கிரேட் மட்டும் செக் பண்ணிக்கலாம். ஒவ்வொன்றும் இப்போ புவியியல் எத்தனை கேள்விகள் இருக்குன்னா ஐந்து கேள்விகள், அறிவியலில் ஐந்து கேள்விகள், பத்து கேள்விகள் கேட்பாங்க. அடுத்து அலகு மூன்று. அலகு மூன்றுன்றது இந்தியாவின் வரலாறு, பண்பாடு மற்றும் இந்திய தேசிய இயக்கம். மொத்த கேள்விகள்னு பார்த்தோம் அப்படின்னா பத்து கேள்விகள் இருக்கும். ஸோ வந்து நமக்கு ஹெமிசாரி ஹிஸ்ட்ரியையும் ப்ளஸ் ஐஎன்எம்மும் சேர்த்துருப்பாங்க. முதல்லலாம் வந்து யூனிட் செவனில் ஐஎன்எம்ன்றது இந்திய தேசிய இயக்கம்ன்றது தனி யூனிட். இப்போ வந்து இது ரெண்டையும் சேர்த்து ஒரே யூனிட்டாக நமக்கு என்ன பண்ணிட்டாங்க, கொடுத்துட்டாங்க. ஸோ வந்து இதுக்கு முன்னாடி யூனிட் டூவில் நடப்பு நிகழ்வுகள்னு ஒன்று தனியாக இருந்துச்சு. ஆனால் இப்போ நடப்பு நிகழ்வுகளை நமக்கு புவியியல் கூட மேலே இருக்குது பார்த்தீங்கன்னா, இது கூடயும் இது கூடயும் சேர்த்துருக்காங்க. பாருங்களேன், இங்கேயும் நடப்பு நிகழ்வுகள் இங்கேயும் நடப்பு நிகழ்வுகள்னு சேர்த்துட்டாங்க. ஸோ இப்போ வந்து என்னது அப்படின்னா இந்திய வரலாறும் இந்திய தேசிய இயக்கமும் ரெண்டும் சேர்த்து ஒரே யூனிட்டாக கொடுத்துருக்காங்க. இதில் வந்து மொத்தம் பத்து கேள்விகள் வரும். அடுத்தது இந்திய ஆட்சியியல், அதாவது பாலிட்டி. தமிழில் வந்து குடிமையியல் பாடங்களை வந்து படிப்போம் இதில். ஓகேங்களா? லெவன்த் டுவெல்த்தில் அரசியல் அறிவியல் பாடங்களை படிப்போம். இதில் வந்து மொத்தம் பதினைந்து கேள்விகள். அப்போ பாருங்கள், இதுக்கு முன்னாடி யூனிட்ல அஞ்சு அஞ்சு கேள்விகள், பத்து கேள்விகள் இப்படி வந்துச்சு. இதில் பதினைந்து கேள்விகள் இருக்குது. அப்போ இந்த பதினஞ்சு கேள்விகளுமே ரொம்ப ஒரு முக்கியமான கேள்விகள். ஸோ வந்து இதிலெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நல்லா எந்த லெசனையுமே ஸ்கிப் பண்ணாமல் படிக்கணும் பாலிட்டியை பொறுத்த வரைக்கும். இதுக்கு முன்னாடியும் அப்படி தான் படிச்சிருப்பீங்க, இதுக்கப்புறமும் அப்படி தான் படிக்கணும். அடுத்தது பார்த்தோன்னா இந்திய பொருளாதாரம் மற்றும் தமிழ்நாட்டில் வளர்ச்சி நிர்வாகத்துலேருந்து இருபது கேள்விகள். இதுக்கு முன்னாடி எக்கனாமிக்ஸை நீங்கள் படிக்காமையே கூட இருந்திருக்கலாம். ஓகேங்களா? ஸோ யூனிட் நைனை ஜஸ்ட்டு ஓவராலாக மட்டும் பார்த்துருப்பீங்க. ஆனால் இப்போ பாருங்கள், இதுதான் ரொம்ப அதிகமான மதிப்பெண்களே இருக்குது. இந்திய பொருளாதாரம் மற்றும் தமிழ்நாட்டில் வளர்ச்சி நிர்வாகத்துக்கு தான் உங்களுக்கு எப்படி இருக்குது, ரொம்ப அதிகமான மதிப்பெண்கள் இருக்குது. எத்தனை மதிப்பெண்கள்னு கேட்டாங்கன்னா இருபது மதிப்பெண்கள். ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி பாலிட்டியில் தான் ரொம்ப அதிகமான மதிப்பெண் இருக்கும், யூனிட் எயிட்டுக்கு இருக்கும். இப்போ இதுக்கு தான் இருக்குது. ஸோ அப்போ பொருளாதாரம் வேறு வழியே இல்லை, நீங்கள் படிச்சு தான் ஆகணும். தமிழ்நாட்டில் வளர்ச்சி நிர்வாகம் நீங்கள் படிக்கணும்னா கரண்ட் அஃபேர்ஸ் நியூஸ் பேப்பர் கண்டிப்பாக பார்த்து தான் ஆகணும். ஏன்னா நியூஸ் பேப்பர்லேருந்து தான் நமக்கு தமிழ்நாட்டில் வளர்ச்சி நிர்வாகம் கேள்விகள் வந்து அதிகமாக இடம்பெறும். நடப்பு நிகழ்வுகள் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். லண்டன் சார்ந்த அரசு திட்டங்கள் என்னென்ன திட்டங்கள் போடுறாங்க, இப்போ பொருளாதார பிரச்சனை என்ன இருக்குது, அது சார்ந்த கேள்விகள் வந்து உங்களுக்கு இதில் கேட்பாங்க. இந்திய பொருளாதாரத்துக்கு நம்ம என்ன பண்ணியிருப்போம், தனியாகவே வந்து இந்த லெசன் படிப்போம்னு சொல்லிட்டு வேர் டு ஸ்டடி கொடுத்துருப்போம், செக் பண்ணுங்கள்.
அடுத்தது பார்க்கலாம், தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு, மரபு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள். இதுல இருந்து இருபது கேள்விகள். இதுதான் யூனிட் எயிட்னு சொல்லக்கூடியது. ஓகேங்களா? ஸோ இதுலேருந்து மொத்தம் எத்தனை கேள்விகள் கேட்பாங்க அப்படின்னா இருபது கேள்விகள். இது வந்து எப்பயுமே இம்பார்ட்டன் தான். இதுக்கு முன்னாடி இந்த எக்ஸாம்லேயும் இம்பார்ட்டன் தான், இப்பயும் இம்பார்ட்டன் தான். மொத்தம் இருபது கேள்விகள். அப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கவர் பண்ண வேண்டியது எது? யூனிட் எயிட்டை கவர் பண்ணணும். ப்ளஸ் அதுக்கப்புறம் பொருளாதாரம், அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா பொருளாதாரமும் யூனிட் நைனும். அதாவது இதுக்கு முன்னாடி இருந்த யூனிட் நைன், இப்போது வந்து தமிழ் தற்போது வந்து நமக்கு யூனிட் ஃபைவ்ல வச்சுருக்காங்க தமிழ்நாட்டில் வளர்ச்சி நிர்வாகம். இந்த ரெண்டு டாப்பிக்கை கவர் பண்ணாலே எழுபத்தஞ்சுக்கு நாற்பது மார்க். ஓகேங்களா? அப்போ இதை ஃபஸ்ட்டு நல்லா தெளிவாக கவர் பண்ணணும். இதுக்கு அடுத்து நான் எதை சார் கவர் பண்ணணும் அப்படின்னா பாலிட்டி கவர் பண்ணணும். பாலிட்டி கவர் பண்ணிட்டீங்கன்னா இதுலேயே உங்களுக்கு ஐம்பத்தஞ்சு மார்க். அப்போ எழுபத்தஞ்சு மார்க்குக்கு ஐம்பத்தஞ்சு மார்க்குன்றது இந்த மூணு யூனிட்டில் இருக்குது. ஓகேங்களா? இந்த மூணு யூனிட் முடிச்சுட்டேன், அடுத்து என்ன படிக்கணும்னா தான் ஹிஸ்ட்ரிக்கும் நீங்கள் ஐஎன்எம்க்கும் போகணும். ஏன்னா அது பத்து கேள்விகள். அப்போ நீங்கள் மதிப்பெண்கள் வைஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி பிரித்து படிக்க தெரியணும். அதுக்கடுத்து லாஸ்ட்டில் இல்லை நான் எல்லாமே படிச்சிட்டேன், அடுத்து நான் என்ன படிக்கணும்னா தான் லாஸ்ட்டில் தான் சயின்ஸு ப்ளஸ் அதுக்கப்புறம் என்ன எடுக்கணும் அப்படின்னா புவியியல். ஸோ வந்து அப்போ நான் லாஸ்ட்டில் எடுத்தால் போதுமா, அப்போ வந்து அதை நான் படிக்கவே தேவையில்லை இந்த பத்து மார்க்குன்னா கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் எந்த யூனிட்டுமே ஸ்கிப் பண்ணக்கூடாது. ஏன்னா நீங்கள் வந்து படித்த யூனிட்லேருந்தே கொஷின்ஸ் வந்து டஃப்பாக வரலாம், படிக்காத யூனிட்லேருந்து மேம்போக்க கேள்விகள் கேட்டுக்கலாம். அதனால் எந்த யூனிட்டையும் நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, ஸ்கிப் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? ஸோ இது மதிப்பெண்களுக்காக எத்தனை கேள்விகள் அதிகமாக இருக்குல்ல, அதை கொஞ்சம் அதிகமாக கவனம் கொடுக்கணுன்றதுக்காக தான் அதை ஃபஸ்ட்டு படிக்க சொல்கிறது. ஸோ இந்த இதில் இருபது மதிப்பெண்கள் வந்து நீங்கள் பத்து கேள்விகள் வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கரண்ட் அஃபேர்ஸ்லேயே நல்லா வந்து என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க இது எல்லாமே படித்தா மட்டும்தான் ஈஸியாக அட்டன் பண்ண முடியும். அடுத்து பார்க்கலாம் பகுதி ஆ. அதாவது இது என்னென்னா எத்தனை மதிப்பெண்கள் கொடுப்பா, பத்து கேள்விகள் நான் சும்மா ஒரு அனுமானத்துக்கு சொல்லியிருப்பேன். ஆனால் வந்து இருபது கேள்விகளில் நீங்கள் நடப்பு நிகழ்வுகள் பொருளாதாரம் தரவாக இருந்தீங்கன்னா அட்டன் பண்ணிடலாம் இருபது கேள்விகள். ஓகேங்களா? அடுத்தது பகுதி ஆ. பகுதி ஆன்றது நமக்கு இருபத்தைந்து கேள்விகள் மேக்ஸு. மேக்ஸுக்கெல்லாம் முதல்ல என்ன பண்ணியிருந்தாங்க, தனியாக என்ன பண்ணியிருந்தாங்கன்னா கான்சன்ட்ரேட் பண்ணியிருந்தாங்க. டோட்டலாகவே ஒரு டாப்பிக்கை கொடுத்துட்டு இருபத்தஞ்சு மார்க் இப்படி தான் கொடுத்தாங்க. இப்போ வந்து தனித்தனியாக கான்சன்ட்ரேட் பண்ணியிருக்காங்க. எப்படி? திறன் அறிவில் பதினஞ்சு கேள்விகள் கேட்போம், காரணவியலில் பத்து கேள்விகள் கேட்போம். இப்போ திறனறிவு கேள்விகளில் பதினஞ்சு கேள்விகள்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ அது என்னென்ன டாபிக் அப்படின்னா சுருக்குதல், விழுக்காடு, மீப்பெரு பொது காரணி, மீச்சிறு பொது மடங்கு, விகிதம் மற்றும் விகித சமம், தனிவட்டி, கூட்டுவட்டி, பரப்பு, கொள்ளளவு, காலம் மற்றும் வேலை. ஸோ சிலபஸில் எந்த சேஞ்சும் இல்லை, ஆனால் எத்தனை மதிப்பெண்கள் எடுப்போன்றதை தனித்தனியாக காமிச்சிருக்காங்க. ஸோ மேலே இருக்கிறதுல பதினஞ்சு கேள்விகள், கீழே இருக்கக்கூடியதில் பத்து கேள்விகள். ஓகேங்களா? ஸோ கீழே இருக்கக்கூடியதில் இன்னும் கொஞ்சம் கவனம் அதிகமாக செலுத்துங்க. மேலே இருக்க டாப்பிக்லாம் பார்த்துட்டு கீழே இருக்க டாப்பிக்கை பார்க்காம ரெடியூஸ் பண்ணாதீங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தது பகுதி இ. இப்போ ரெண்டு பகுதி முடிஞ்சிருக்கு. ஃபஸ்ட்டு ஒன் பகுதி ஆ, அதில் எழுபத்தஞ்சு மதிப்பெண்கள், எழுபத்தைந்து கேள்விகள், தவறாக சொல்லிட்டேன், எழுபத்தைந்து கேள்விகள். பகுதி ஆன்றதில் இருபத்தைந்து கேள்விகள், அதுதான் மேக்ஸ். அடுத்த பகுதி இ, இது தமிழ் தகுதி தேர்வு. ஓகேங்களா? ஸோ இதில் மொத்தம் வந்து நூறு கேள்விகள் வந்து கேட்பாங்க. இதில் மொத்தம் வந்து அலகு ஒன்றில் இலக்கணம், அலகு ரெண்டில் சொல் அகராதி, அடுத்தது அலகு மூன்று எழுதும் திறன் அடிப்படையில் கேட்பாங்க, அலகு நான்கு வந்து கலைச்சொற்கள் வந்து கேட்பாங்க, ஸோ கலைச்சொற்கள்ன்றது நம்மளுக்கு இதுக்கு முன்னாடியுமே நிறைய இதில் வந்து மதிப்பெண்கள் வந்து கேட்டிருப்பாங்க. ஸோ வந்து தொடர்ந்து படிச்சிருப்பீங்க. அலகு ஐந்தில் வாசித்தல் மற்றும் புரிந்து கொள்ளும் திறன், இதன் அடிப்படையில் வந்து நம்மளுக்கு கொஷின் கேட்பாங்க. அடுத்தது எளிய மொழிபெயர்ப்பு, இதில் வந்து அலகு ஆறு. ஸோ இந்த இதில் நம்மளுக்கு கேள்விகள் இருக்கும். அடுத்து அலகு ஏழு, இதில் இலக்கியம், தமிழறிஞர், தமிழ் தொண்டு, இது எல்லாத்தையும் சேர்த்து கொடுத்துட்டாங்க. இதில் என்னென்னா இதுக்கு முன்னாடி பார்த்தோன்னா மூணே மூணாக தான் பிரிச்சிருப்பாங்க. ஒன்று இலக்கணம், இலக்கியம், தமிழறிஞர், தமிழ் தொண்டு, இது மூணு தான் சிலபஸ் டாபிக்ஸ் இதுக்கு முன்னாடி இருந்தது. ஆனால் இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, மொத்தம் அலகு ஏழு அலகாக இதை என்ன பண்ணியிருக்காங்க, நமக்கு பிரிச்சிருக்காங்க. அப்போ இந்த ஏழு யூனிட்லையுமே நம்ம என்ன பண்ணணும், இந்த டாபிக் உள்ளே இருக்கக்கூடிய ஒவ்வொரு டாப்பிக்குமே நம்ம படிக்கணும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு இதில் என்ன இருக்குது, திருக்குறள் சார்ந்திருக்கா. திருக்குறள் சார்ந்து என்ன சொல்லியிருக்காங்க, மொத்தம் இருபது அதிகாரங்கள் மட்டும்னு கொடுத்துருப்பாங்க. அந்த இருபது அதிகாரங்கள் என்னென்னு கொடுத்துருக்காங்க. அப்போ அவை அஞ்சாமை அப்படின்னா அந்த இதில் இருக்கக்கூடிய பத்து குறளோட பொருளுமே நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அதுல தான் கேள்விகள் வரும். அப்போ இதுலேருந்து என்னென்ன கேள்விகள், எத்தனை மதிப்பெண்கள்ன்றதை பார்த்தலாமா. இலக்கணத்துலேருந்து மொத்தம் எத்தனை கேள்விகள் கேட்பாங்கன்னா இருபத்தி ஐந்து கேள்விகள். அது இந்த கீழே இருக்கக்கூடிய தலைப்புகள் சம்மந்தமாக இருக்கும். இது நம்ம புக்கில் படிக்கணும். அடுத்து சொல் அகராதி சம்மந்தமாக எத்தனை கேள்விகள் இருக்கும் அப்படின்னா பதினைந்து கேள்விகள். இப்போ சொல் அகராதின்றது நமக்கு என்ன பண்ணுவாங்க, புக்லேயே வந்து சொல்லும் பொருளும் கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் தெளிவாக படிச்சுக்கணும். அந்த மாதிரி எந்த இதில் படிக்கணுன்றதையும் கீழே என்ன பண்ணியிருப்பாங்க, அவங்களே தெளிவாக கொடுத்துருப்பாங்க. அடுத்தது எழுதும் திறன். எழுதும் திறன் அடிப்படையில் நமக்கு பதினஞ்சு கேள்விகள், கலைச்சொற்களில் பத்து கேள்விகள். ஸோ வந்து இது ஈஸியாக வந்து அட்டன் பண்ணக்கூடிய ஒன்றா இருக்கும். அடுத்து வாசித்தல் புரிந்து கொள்ளும் திறன், இதுலேருந்து உங்களுக்கு பதினைந்து கேள்விகள். எளிய மொழிபெயர்ப்புல ஐந்து கேள்விகள் வந்து இருக்கும். இதுக்கு முன்னாடி இருந்த இலக்கியம், தமிழறிஞர், தமிழ் தொண்டில் அதிக கொஷின் இருக்கும். ஆனால் இந்த டைம் வந்து அதில் மொத்தம் பதினைந்து கேள்விகள் தான் இருக்க போகுது. ஓகேங்களா. ஸோ அப்போ இந்த மாதிரி தான் நமக்கு என்ன பண்ணியிருக்காங்க, பிரிச்சிருக்காங்க. இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, படிக்கிறது மட்டும் இல்லாமல் புக்குக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மொழித்திறன் பயிற்சின்னு ஒன்று இருக்கும். அதில் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நீங்கள் கவனம் செலுத்துறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து எக்ஸாம் வந்து ஈஸியாக கிளியர் பண்ணலாம் அப்படின்றத இந்த இது மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா. ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு மதிப்பெண்களை பிரிச்சிருக்காங்க. இந்த இதோட சிலபஸோடது. ஸோ அடுத்து வந்து ஜென்ரல் இங்கிலீஷ்லேயுமே அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து யூனிட் ஒன்ன்றது grammar, unit two vocabulary, unit த்ரீன்றது writing skills, unit four technical term, unit five reading comprehension, unit six வந்து ட்ரான்ஸ்லேஷன், யூனிட் செவன் வந்து லிட்ரரி ஒர்க்ஸ். இது இந்த சம்மந்தமாக வந்து உங்களுக்கு இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. லிட்ரரி ஒர்க்ஸில் வந்து போயம்ஸ் அண்ட் ப்ரோஸ் வந்து தனியாக வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா கொடுத்துருப்பாங்க. ஸோ வந்து இந்த மாதிரி அப்டேட்ஸ் வந்து நம்மளுக்கு இருக்குது. இந்த இதை அப்படியே நம்ம டெலிகிராம் சேனலில் ஷேர் பண்ணுறோம். இதில் எப்படி படிக்கணும், என்ன படிக்கணும், ஏன் சிலபஸ் பார்க்கணும், என்ன சிலபஸ் சேஞ்ச் இருக்குது, இல்லை எனக்கு எதுவுமே தெரில, நான் வந்து படிக்கணும்னு நினைக்கிறேன், பிகினர்ஸாக இருக்கீங்க, நான் படிக்கணும்னு நினைக்கிறேன், கீழே நம்மளோட இதில் ஃபுல் பேட்ச் இருக்கும். ஓகேங்களா. ஸோ இப்போ group two group four class வந்து ஃபுல் கிளாஸும் top to bottom syllabus cover ஆகிற மாதிரி நம்மளோட ஃபுல் கிளாஸ் இருக்கும். அந்த கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு நாங்கள் சொல்லக்கூடிய போர்ஷன், இப்போ இன்றைக்கி இந்த போர்ஷன் படிக்கணும்னு சொல்லுவோம், அதில் டெஸ்ட் நடக்கும். அந்த போர்ஷன்ஸை படிச்சுட்டு நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு கீழே ஒரு கான்டாக்ட் நம்பர் இருக்கும். அந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் அந்த பிடிஎஃப் சென்ட் பண்ணுவோம். அந்த பிடிஎஃப் நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு வில்லிங் இருந்தால் நீங்கள் அந்த பேட்சில், அதாவது நம்மளோட குரூப் டூ குரூப் ஃபோர் கிளாஸஸில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா. ஸோ இது சம்மந்தமாக வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுறோம். Thank you. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தடுத்த சே வீடியோக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா அடுத்தடுத்து நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு பேட்ச்லையும் ஈஸியாக உங்களால் ஜாயின் பண்ணிக்க முடியும். Thank you.